வணக்கம். தமிழ் தேவார டிவி தங்கள் அன்புடன் வரவேற்கின்றது. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் திருநாவலூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு மனோன்மணி உடனுறை பக்தஜனேஸ்வரர் ஆலயத்தில் இன்றைய நாள் 5/4/2024 அன்று வெள்ளிக்கிழமை காலை சூரிய பகவானாகப்பட்டவர் சிவபெருமான் மேல், கருவறையில் இருக்கும் சிவபெருமான் மேல் சூரிய ஒளியாகப்பட்டது உதித்து கொண்டிருக்கின்ற அற்புத காட்சியை தான் நம்ம கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த காட்சியாகப்பட்ட பார்த்தீங்கன்னா 5, 6, 7, 8, 9, 9ஆம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் கருவறை உள்ளே சிவபெருமான் மேலும் பார்வதி தேவி மேலும் சூரிய பகவான் காட்சி அளிக்கப்பட்டது ஒலிக்கின்றது. இந்த காட்சியை வந்து கண்கோடி வேண்டும். பக்த கோடிகள் அனைவரும் சிவபெருமானும் பார்வதி தேவியும் வணங்கி அருள் பெருகுமாறு அடியேன் பணிவுண்ணும் வருக வருக வரவேற்கின்றோம். இது வந்து முதல் நாள், இன்றைய நாள் தொடக்கம். இன்னும் 9ஆம் தேதி வரைக்கும் சூரிய ஒளியாகப்படுது. சூரிய பகவான் சிவபெருமான் மேலும் பார்வதி தேவி மேலும் ஒதுக்கின்ற அற்புத காட்சி வந்து கண்டு மகிழுமாறு அடியேன் பணிவிடும் கேட்டுக்கொள்கிறோம். வருக வருக என வரவேற்க.
கூடி வரும் இங்கு நன்மைகள் கூடி வரும். தீபாராதனையில் உந்தன் திருமுகம் விளங்குதம்மா. உந்தன் ஆலய வாசலிலே இங்கு வாத்திய ஒலியும் கேக்குதம்மா. உந்தன் ஆலய வாசலிலே இங்கு வாத்திய ஒலியும் கேக்குதம்மா. நல்ல காலம் அது வந்ததம்மா, நல்ல காலம் அது வந்ததம்மா. உன்னை பாடி பணிவோம் நாங்களம்மா. தீபாராதனையில் உந்தன் திருமுகம் விளங்குதம்மா. மஞ்சள் புஷ்ப அலங்காரம் இங்கு பக்தர்கள் அனைவரை கவருதம்மா. மஞ்சள் புஷ்ப அலங்காரம் இங்கு பக்தர்கள் அனைவரை கவருதம்மா.
எல்லாம் அப்படியே கீழே உட்கார சொல்றேன், உட்காருங்க.
துர்க்கையம்மா உன்னை வேண்டிக் கொண்டாலே உன்னை வேண்டிக் கொண்டாலே காரியம் யாவையும் பூர்த்தி செய்வார், காரியம் யாவையும் பூர்த்தி செய்வாயே. தீபாராதனையில் உந்தன் திருமுகம் விளங்குதம்மா. தினம் தினம் உன்னையே தொழுபவர்க்கெல்லாம் திருவருள் பெருகுதம்மா, திருவருள் பெருகுதம்மா. அன்னை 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 அம்பிகைக்கு மங்களம். ஆதிசக்தி துர்க்கை அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம். இச்சையாவும் முற்றிவிக்கும் சிற்சபைக்கு மங்களம். நாம கீர்த்தனம் பறந்து நாடெல்லாம் செழிக்கவும், வீடெல்லாம் தீபம் தீபம் ஏற்றி இழக்கவும். அன்னை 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 அம்பிகைக்கு மங்களம். ஆதிசக்தி துர்க்கை அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம்.
ஆனால் பரவாயில்ல, இன்னைக்கு காலையில் முதல் நாள் உட்காந்து தெரியுது. ஆனால் நெத்திக்கு தான் போகல. இப்போ கால் பாதம் அடிக்க போகுது.
மங்கள ஹரதி எடுத்தம்மா மகா துர்கன வேண்டுதம்மா. மங்கள ஹரதி எடுத்தம்மா மகா துர்கன வேண்டுதம்மா. சுந்தர வைணவி சுந்தரமாய் சுப துலங்குது பாடுதம்மா. சுந்தர வைணவி சுந்தரமாய் சுப துலங்குது பாடுதம்மா. மங்கள ஹரதி எடுத்தம்மா மகா துர்கன வேண்டுதம்மா. வெல்லுவ மாணவ குணத்தள்ளி ரமிட்ட மாணவ மகாதல்லி. வெல்லுவ மாணவ மகாதல்லி ரமிட்ட மாணவ மகாதல்லி. ஜெயமங்கள சுபமங்கள ஹாரத்தம்மா மகா துர்கன வேண்டுதம்மா. மங்கள ஹரதி எடுத்தம்மா மகா துர்கன வேண்டுதம்மா.
விநாயகர் வச்சு.